எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னை பத்தி, எங்களை பத்தி பேச போறேன். ஓரளவுக்கு என்னை எல்லாருக்கும் தெரியும். நான் ஒரு மாற்றுத்திறனாளி. என்னைக்கும் இத சொல்றதுக்கு ரொம்ப பெருமைப்படுவேன். ஏன்னா எதையும் மாற்றியமைக்கும் திறன் கொண்டவர்கள்னு நான் நினைப்பேன். சில பேர் அதுக்காக ரொம்ப மனசு ஒடிஞ்சு போவாங்க. ஐயோ, நம்ம இந்த மாதிரி ஆயிட்டோமே, நமக்கு நடக்க முடியலையே, காது கேட்கலையே, கண்ணு தெரியலையே, வாய் பேச முடியலையே, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே, எதுக்காக ஏன் பண்ண முடியல, மத்த எல்லாரும் பண்றதோட 100 மடங்கு நம்மளால பண்ண முடியும்னு நம்பணும். கால் இல்லையா, 4 கால் இருக்கு எனக்கு அப்படின்னு தான் நான் நினைப்பேன். யாராவது என்ன சொன்னாக்கா, ஐயோ பாவம் நீ ஏன் இப்படி கஷ்டப்படுறிய அப்படின்னா, நான் எங்க கஷ்டப்படுறேன், 2 கால் இருக்கிற நீங்க தான் கஷ்டப்படுறீங்க, ஏன்னா எனக்கு 4 கால் இருக்கு. இப்படி நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி பல மாற்றுத்திறனாளிகள் நினைக்கிறாங்க, நினைப்பாங்க. இது திமிரு கிடையாது, தன்னம்பிக்கை. எங்களுக்கு தேவை பரிதாபம் கிடையாது, எங்களுக்கு சரிசமம் தான் தேவை. சரிசமமா நடத்துங்க, அதுதான் எதிர்பார்க்கிறோம். நன்றி.